இக்காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நேர்களே, நான் முதலாம் பாகத்தில் குறிப்பிட்டது போல இந்த வீடியோ யாரையும் பற்றி குறை சொல்லுவதற்கோ ஒவ்வொருவரும் செய்யும் தப்பை சுட்டி காட்டுவதற்கோ இல்லை. மாறாக தேவனின் சத்திய வார்த்தையாகிய வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை விளக்குவதற்கு மாத்திரமே. தானியேல் ஒன்பது இருபத்தி நாலு படி இந்த தீர்க்க தரிசன வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சம்பவங்கள் நிறைவேறி முடிவதற்கு எழுபது வாரங்கள் செல்லும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சில வேளை இந்த வசனத்தை புரிந்து கொள்ள உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். புரியும்படியா சுருக்கமா சொல்ல போனால், இஸ்ரவேலில் நடக்கப் போகும் சம்பவங்களையும் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையையும் பற்றி இங்கு சொல்லப்படுகிறது. இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிற எழுபது வாரங்கள் என்பது நானூற்றி தொண்ணூறு வருஷங்களை குறிக்கும். அது எப்படி என்றால், ஒரு வாரம் என்பது ஏழு நாட்களை குறிக்கும். சாதாரணமாக எங்களுக்கு அது தெரியும். யூத நாட்களின்படி ஒரு நாள் என்பது ஒரு வருஷத்தை குறிக்கும். அப்போ ஒரு வாரம் என்பது ஏழு வருஷங்களை குறிக்கும். அப்படி பார்த்தா எழுபது வாரங்கள் என்பது நானூற்று தொண்ணூறு வருஷங்களை குறிக்கும். அந்தபடி தானியேல் ஒன்பது இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஏழு படி அழிக்கப்பட்ட எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை கொடுக்கப்பட்டு நாற்பத்தி ஒன்பது வருஷங்களில் அவைகளின் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும். அங்கிருந்து நானூற்றி முப்பத்தி நாலு வருஷங்களுக்கு பிறகு மேசியா சங்கரிக்கப்படுவார். அதாவது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து சிலுவையில் அறையப்படுவார். இப்ப நீங்க பார்த்தா தானியேல் ஒன்பது இருபத்தி நாலில் சொல்லப்பட்டபடி எழுபது வாரங்களில் அறுபத்தி ஒன்பது வாரங்களுக்கான நடந்து முடிந்த காரியங்கள் சொல்லப்பட்டு விட்டது. அந்த மிச்சம் இருக்கிற ஒரு வாரம், அந்த ஒரு வாரம் தான் அந்தி கிறிஸ்து என்னும் பாழாக்குகிறவன் வந்து முழு உலகத்தையும் ஆளும் காலம். இந்த சம்பவம் இனிதான் நடக்கும். இதன் முடிவில் இயேசு கிறிஸ்து எம்மை ஆளுகை செய்ய மறுபடியும் வருவார்.
இதுல ஒரு முக்கிய விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். முதல் அறுபத்தி ஒன்பது வாரங்களுக்கும் அந்த கடைசி ஒரு வாரத்துக்கும் ஏன் இவ்வளவு பெரிய இடைவேளி? யோசிங்க. இந்த இடைவேளியில தான் ஒரு காரியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது வேறு ஒன்றுமில்லை, அதுதான் சபையின் காலம். அது எப்படி என்றால், இஸ்ரவேலரில் பலர் இன்னும் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக, அதாவது இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை அவர்கள் இன்னும் அதனால மறுதலித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மற்ற பக்கத்துல இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கு போயும் ஆகணும். இஸ்ரவேலர் இஸ்ரவேலின் இரட்சகரான மேசியாவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அவரின் மேன்மையான சுவிசேஷத்தை சகல ஜாதிகளுக்கு கொண்டு செல்லும் அந்த மேன்மையான வாய்ப்பை அவர்கள் தவறிவிட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட அவரை தம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும், அதாவது சபையாகிய நீங்களும் நானும் அவரின் மேன்மையான ஊழியத்தை கொண்டு செல்ல அவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். இந்த சபை காலம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கும்னா, தானியேல் ஒன்பதில் சொல்லப்பட்ட அறுபத்தி ஒன்பதாம் வாரம் மற்றும் கடைசி வாரமாகிய எழுபதாம் வாரமாகிய அந்தி கிறிஸ்து வரும் வாரங்களுக்கு இடையே காணப்படும் காலம் வரை மாத்திரமே. அதுக்கப்புறம் இந்த சபை இயேசு கிறிஸ்துவால் எடுத்துக்கொள்ளப்படும். ஹல்லேலூயா. ஏன்னா இந்த அந்தி கிறிஸ்து கிரியை செய்கிற காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் உண்மையான சபையாகிய உங்களுக்கு வேலை இல்லை. அது எப்படி என்றால், ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு படி இந்த முழு அதிகாரமும் வரவிருக்கும் கேட்டின் மகனாகிய பாவ மனுஷனாகிய அக்கிரமக்காரனான அந்தி கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறது. தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறம்தான் அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. இந்த தடை செய்கிறவன் வேறு யாரும் இல்லை, சபையை வழிநடத்தும் பரிசுத்த ஆவியானவரே.
எப்ப சபைக்குள்ள கிரியை செய்யும் பரிசுத்த ஆவியானவர் இல்லையோ அப்ப சபையும் இல்லை. எப்ப சபை இல்லையோ அப்ப அந்த கிறிஸ்து வெளிப்படுவான். இப்ப இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்ததாக ஆரம்பத்தில் பேசப்பட்ட சபையாகிய உங்களை ஏன் தேவன் கற்புள்ள கன்னிகையாகவும் ஆயத்தம் பண்ணின மணமகளாகவும் மனைவியாகவும் ஒப்புமைப்படுத்துகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு கல்யாணத்துக்கு முன்னுக்கு நிச்சயதார்த்தம்னு ஒன்று நடக்கும். அதை நாங்கள் என்கேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். இது உலக வழக்கம். அதாவது இவனுக்கு இவள் என்று நிச்சயிக்கப்படும் நாள். ஆனால் இன்னும் கல்யாணம் ஆகலை. அதுக்கப்புறம் கல்யாணத்தில் கற்புள்ள கன்னிகையாக இருக்கும் மணமகள் ஆயத்தம் பண்ணப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு மணவாளனிடம் கொண்டு செல்லப்படுவாள். கடைசியில அவள் அவனுக்கு மனைவியாக்கப்பட்டு எல்லாரிடமிருந்தும் அவள் விடை பெற்று மனைவியாக தன் கணவனுடன் புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்பாள். அதுபோல சபையாகிய நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு நிச்சயிக்கப்பட்ட கற்புள்ள கன்னிகையாக போலி போதகத்தை பின்பற்றி கர்த்தருக்கு புறம்பாக நடந்து வழி தப்பி கற்பை இழக்காதபடி இயேசு கிறிஸ்துவின் சத்திய வசனத்தையும் அவரின் உண்மையான போதனையையும் கைக்கொண்டு சபையாகிய நீங்கள் ஆயத்தம் பண்ணப்பட்ட மணமகளாய் மத்தேயு இருபத்தி நாலு மார்க்கு பதிமூன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினேழின் படி மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவால் சபையாகிய நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முன் நாம் இறந்து போனால் அது வேறு விஷயம். கணவன் என்னும் இயேசு கிறிஸ்துவோடு மனைவியாகிய சபையாகிய நீங்கள் சதா காலமும் வாழ நம் தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் தன் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மீட்கும் பொருட்டாக தந்தருளி சபையாகிய உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளைகளாக ரட்சித்து ஏற்றுக்கொண்டுள்ளார். ஆகவே இந்த சபை என்கிற கான்செப்ட் எவ்வளவு முக்கியமாயிருக்கிறது என்பது இப்போ உங்களுக்கு மிகவும் அதிகமாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.
சபையாகிய நீங்களும் நானும் கடைசி காலகட்டத்தில் வாழ்ந்து வருகிறோம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. உலகத்தின் எல்லா மூலைகளிலும் நடக்கிற சம்பவங்களை பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டதோடு ஒப்பிட்டு ஆராய்ந்து புரிந்து கொள்ளும் போது சபையின் காலம் முடிவடைய இன்னும் கொஞ்ச காலமே இருக்கிறது. அப்படி என்றால் நாம் முன்பு பார்த்தபடி இயேசு கிறிஸ்துவின் எடுத்துக்கொள்ளப்படுதல் மிகவும் சீக்கிரம் நடைபெறும். கடைசி கால கட்ட சபையாகிய நீங்கள் இன்னும் அதிகமாய் பிரயாசைப்பட்டு ஆயத்தப்படணும். கர்த்தருக்கு புறம்பான போலி போதனைகளான உலகத்து ஆசைகளுக்கு மோகப்படுத்தும் செழிப்பின் உபதேசங்கள், ப்ராஸ்பரிட்டி டீச்சர்னு சொல்லுவாங்க. லௌகீக ஆசைகளுக்கு அடிமைப்படுத்தும் வகையில் ஓவரா கூடுதலா உலக ஆசீர்வாதத்தை பிரசங்கித்து மற்றும் நீங்க எப்பயும் செழிப்பா தான் இருப்பீங்க, எப்பயும் நீங்க செழிப்பா தான் வாழுவீங்க, நல்லா தான் நீங்க இருப்பீங்க, எந்த குறைவும் உங்கள் வாழ்க்கையில் இருக்காதுன்னு பிரசங்கிக்கும் போலி போதனைகள் சிறுவர்களையும் வாலிபர்களையும் மோசம் போக்கும் மிகை கிருபை, அதாவது ஹைப்பர் கிரேஸ் டீச்சிங், அதாவது எவ்வளவு வேணாலும் பாவம் செய்யலாம் என்கிற தவறான உபதேசங்கள் மற்றும் ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு தடையாயிருக்கும் தேவனுக்கு விரோதமான எந்தவித பலவிதமான விஷயங்கள் போதனைகள் உங்கள் சபைகளிலும் நடக்குதுன்னா, நீங்கள் அவ்வாறு போதிப்பவர் அல்லது அப்பேற்பட்ட போதனைகளை விரும்புபவர் என்றால் தயவு செய்து அதிலிருந்து வெளியில வாங்க. ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு நிச்சயிக்கப்பட்ட கற்புள்ள கன்னிகைகள். அதை மறந்துட வேணாம். உங்களுக்கு தெரியுமா கர்த்தர் விரும்பத்தக்க சபை எப்படி இருக்க வேண்டும் என்று? விசேஷமா கடைசி கால சபை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆத்ம ரட்சிப்பை மையமாக கொண்ட போதனைகள் போதிக்கப்பட வேண்டும். அது உங்கள் சபைகளில் எவ்வளவு தூரம் நடக்கிறது? எத்தனை ஆத்துமாக்கள் உங்கள் சபைகளில் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இன்னும் எத்தனை பேர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள்? அவர்களின் ரட்சிப்பை குறித்து நீங்கள் பாரப்படுகிறீர்களா?
யோவான் பதினாறு எட்டு படி பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்தும் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியின் கிரியை சபையாகிய உங்களில் நடக்க வேண்டும். எத்தனை சபைகளில் பரிசுத்த ஆவியின் கிரியை நடத்தப்பட்டு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உணர்வு அவர்களுக்குள் வருகிறது. மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலின் படி பரலோக ராஜ்யத்துக்கு சபை ஆயத்தமாகி விழித்திருந்து காத்திருக்கும். சபைகளில் இருக்கிற எத்தனை ஆத்துமாக்கள் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாயிருக்கிறது? உங்கள் சபைகளில் நூறு பேரோ ஆயிரம் பேரோ பத்து பேரோ இருக்கலாம். ஆனால் எத்தனை ஆத்துமாக்கள் பரலோக ராஜ்யத்துக்குள் போகப் போகிறது அல்லது போக ஆயத்தமாய் இருக்கிறது? சபையின் காலம் முடிவுக்கு நெருங்கிவிட்டதால் அப்போஸ்தலருடைய நடபடிகள் நாளில் நடந்தபடி ஆவிக்குரிய எழுப்புதலுக்கு சபை பாரப்பட்டு வாஞ்சித்து ஜெபிக்க வேண்டும். உங்களில் எத்தனை பேர் எழுப்புதலுக்கு வாஞ்சித்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள்? கடைசியா எப்போ ஒரு எழுப்புதலுக்கு நீங்க ஜெபிச்சீங்க? கர்த்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தேவ பயத்துடன் கூடிய பரிசுத்த வாழ்வை வாழ்ந்து சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். நீங்கள் அதை செய்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை இவ்வாறு இருக்கிறதா? நாங்கள் யோசிச்சு பார்ப்போம். அப்போஸ்தலர் காலத்தை போல சபையிலிருந்து சீஷர்களும் ஊழியக்காரர்களும் உருவாக்கப்பட்டு தேவ சித்தத்தின் அடிப்படையில் பல பாகங்களுக்கு சுவிசேஷத்துக்காக அவர்கள் சபையால் அனுப்பப்பட வேண்டும். சீஷர்களையும் ஊழியக்காரர்களையும் உருவாக்கும் நோக்கத்தை கைவிட்டு உங்க சபை பேருக்கும் புகழுக்கும் வருமானத்தை நிரப்பும் ஒரு நோக்கத்துடன் மட்டுமே ஏதோ ஒரு விதத்துல ஆட்களை கவர்ந்து சபையில ஆட்களை நிரப்புகிறதா? உண்மையிலேயே சபை சீஷர்களையும் ஊழியக்காரர்களையும் உருவாக்கும் திட்டத்தை வைத்திருக்கிறதா?
இவைகள் தான் சபை செய்ய வேண்டிய முதன்மையான விஷயங்கள், முதலாம் கட்ட விஷயங்களும்னு நாங்கள் சொல்லலாம். கர்த்தர் விரும்பத்தக்க சபை என்றால் இப்படியெல்லாம் தான் இருக்கணும். இதில் சொல்லப்பட்டவைகளை தவிர சபை செய்யும் மற்றைய காரியங்கள் ரெண்டாம் கட்ட அல்லது மூன்றாம் கட்ட விஷயங்களாக இருக்கலாம். அதில் சில விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறதும் இல்லை. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயவங்களாகிய சபையாகிய நீங்கள் கர்த்தர் விரும்பத்தக்க சபையாய் இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயவங்களாகிய சபையாகிய நீங்கள் காலம் சமீபமாய் இருக்கிறது என்பதை அறிந்து இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கும் அவருடைய எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கும் நித்தியமாய் நிலை நிற்கப் போகிற தேவராஜ்யத்திற்கும் ஆயத்தப்படுங்கள். ஆமென்.